ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் சின்மயாய நமஹ. முருகப்பெருமான ஞானமயமாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எட்டு குணமுடைய பரம்பொருள், அவருடைய தத்துவங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் சின்மயம் அப்படின்னாலே பேரறிவானது, அதாவது பரமாத்மா. இறைவனுடைய பல சக்திகளில் அவர் முற்றறிவாளன், பேரறிவாளன்னு பல நாமம் அவருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஞானஸ்வரூபமாக இருக்கார், அறிவின் ஊற்றாக இருக்கார், அறிவு பொருளாக இருக்கார், அறிவோடு கலந்து இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் சத்து சித்து ஆனந்தம், அந்த அறிவின் மூலமாகத்தான் ஆனந்தத்தை அடைய முடியும். அப்பேற்பட்ட சச்சிதானந்த விக்கிரகமாக இறைவன் விளங்குகிறார். அப்பேற்பட்ட ஞானமே வடிவானவர் முருகப்பெருமான். அதனால தான் திருப்புகழில் அந்த ஞான பதத்தை வேண்டி அவ்வளவு மனமுருகி திருப்புகழ் நிறைய பாடல்கள் பாடுறார். முருகனை வர்ணிக்கிறாரு. செஞ்சரன் நாத கீத கிங்கினி நீப மாலை தின்திரள் வேல் மயூரம் முகமாறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானமூறு செங்கனி வாயில் ஓர் சொல் அருள்வாயே அப்படின்னு கேட்குறார். அப்படி முருகப்பெருமான் ஞானம் ஊறக்கூடிய செங்கனி வாயுடையவராக, அதாவது அவரின் மூலமாக அந்த ஞானமானது வெளிப்படுகிறது. அப்படி ஞானமயமாக முருகப்பெருமான் விளங்குகிறார் அப்படின்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் சின்மயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.